அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லாங்க. பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி வருகின்ற ஜூன் மாதம் பதினைந்தாம் தேதி ஆனி மாதத்தின் முதல் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு நள்ளிரவுலேயே நமக்கு இந்த அபிஜித் நட்சத்திர நேரம் வந்து வருதுங்க. அதுவும் ஆனி மாதத்தின் முதல் தேதியே நமக்கு வர்றது ரொம்ப சிறப்பு. மேலும் அந்த நாளில் நமக்கு சங்கடகர சதுர்த்தியும் இருக்குது. சக்தி வாய்ந்த இந்த நாளில் செய்ய வேண்டிய பரிகாரங்கள்னு குறித்து ஏற்கனவே நம்மளுடைய சேனலில் மூணு வீடியோக்கள் வந்து போட்டிருக்கிறேன். அது தவிர இந்த பதினஞ்சாம் தேதிக்குள்ளே ஒரு குறிப்பிட்ட பொருள் நம்மளுடைய வீட்டில் இல்லைன்னா வாங்கிட்டு வந்து வச்சு இந்த அபிஜித் நேரத்தில் பயன்படுத்துங்க, பணம் பல மடங்கு பெருகும் என்பது குறித்தும் ஒரு தகவல் சொல்லியிருப்பேன். நீங்கள் அது என்னென்னு பார்த்துட்டு வீட்டில் இல்லைன்னா அவசியம் வந்து வாங்கிட்டு வந்து வச்சுக்கோங்க. அடுத்ததாக உங்களுக்கு அவசர பண தேவை இருக்குது, உடனடியாக பணம் தேவைப்படுது அப்படிங்கும்போது அதுக்கு உதவக்கூடிய நித்திகா தேவி, அதாவது நித்திகா ஏஞ்சலை பற்றி ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கிறேன். அவங்கள எப்படி கூப்பிட்டோம்னா உடனே வந்து பணம் கிடைக்கும் என்பது குறித்து அந்த பதிவில் சொல்லியிருப்பேன். யாருக்கெல்லாம் அவசர பண தேவை இருக்குதோ அவங்க அந்த பதிவை பார்த்து அதன்படி அலையுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு அவங்க உதவி செய்வாங்க. இப்போ நான் மேலே சொன்ன வீடியோக்களுடைய லிங்கை இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். அடுத்ததாக இன்னொரு சின்ன விஷயத்தை இங்கே நான் உங்ககிட்ட சொல்லிக்கிறேன். இப்போ நம்ம சேனலில் பார்த்திங்கன்னா அந்தந்த நாளுக்கு உண்டான பரிகாரங்கள்னு சொல்லி போட்டுட்ருக்கோம். ஆனால் இதுக்கு முன்னாடி எப்படியெல்லாம் போட்டேன்னு பார்த்தீங்கன்னா பொதுவான பல விஷயங்கள், அதாவது ஆன்மீக தகவல்கள் தான் நான் கொடுத்துட்ருந்தேன். அது அப்படியே காலப்போக்கில் மருகி மருகி அந்தந்த நாளுக்குண்டான பரிகாரத்தோடு நான் ஸ்டாப் பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு. இப்போது ஒரு சில விஷயங்கள் பார்க்கும்போது எனக்கு வந்து மனசாட்சியே வந்து உறுத்துது. ஏன்னா ஒரு சில இடங்கள்லாம் நான் கேட்கக்கூடிய அந்த தகவல்கள்லாம் ரொம்ப வந்து தப்பானதாக இருக்குது. முக்கியமாக அவங்க அந்த ஓரை விஷயமாகட்டும் பரிகாரமாகட்டும் எல்லாம் கொஞ்சம் தவறாக சொல்கிறாங்க. எனக்கு வந்து தெரியலன்னா பரவாயில்ல, எனக்கு வந்து தெரிஞ்சும் நான் வந்து உங்களுக்கு அதை தெரியப்படுத்தலை, சரியான வழிமுறைப்படுத்தலை அப்படிங்கும்போது அது எனக்கு ஒரு குற்ற உணர்வாக வந்து இருக்குது. அதனால் சரியான முறையில் எந்த மாதிரி செய்யணும் என்பது குறித்தும் பெண்கள் கடைபிடிக்க வேண்டிய சில முக்கியமான விஷயங்கள் குறித்தும் அப்பப்போ நம்மளுடைய சேனலில் வந்து வீடியோக்கள் போடலான் இருக்கேன். இவை தவிர நமக்கு தெரியாத நிறைய தேவதைகள் இருக்காங்க இல்லையா, அவங்கள வந்து எந்த மாதிரி அழைக்கணும், எந்தெந்த தேவதை எது எதுக்கு உதவுவாங்க என்பது குறித்தும் இன்னும் நிறைய நம்பர்ஸ் எல்லாம் இருக்குது. அதை பற்றியும் உங்களுக்கு வந்து சொல்லலான் இருக்கேன். இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா எங்களுக்கு இது மாதிரி பதிவு போடுங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் எனக்கு பதில் கொடுங்க. அதை வச்சு நான் உங்களுக்கு எந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு நான் கண்டிப்பாக அதுக்கான பதிவுகள் வந்து போடுறேன். இல்லை இந்தந்த நாளுக்கு உண்டானது மட்டுமே போதும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதையும் வந்து எனக்கு தெரியப்படுத்துங்க. சரி, இப்போது இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இது எதற்கானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சில வீடுகளில் நிம்மதியே இருக்காது, சண்டை சச்சரவுகளாகவே இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் ஏன்டா இந்த வாழ்க்கை அப்படிங்கிற மாதிரி நொந்துக்கிற மாதிரியெல்லாம் இருக்கும். நிம்மதியாக தூங்க முடியாது, சாப்பிட முடியாது. அப்படியே தூங்கினாலும் கனவெல்லாம் கெட்ட கெட்டதாக வரும், ஒரு மன உளைச்சலோடவே இருப்பாங்க. இவை தாண்டி கடன் பிரச்சனை கழுத்தை நெரிக்கும். அடுத்து அதிகப்படியான மருத்துவ செலவுகள் வந்து வரும். பணம் வந்து விரைய செலவு ஆகிட்டே இருக்கும். கையில் வந்து காசே தங்காது. இது போல் பிரச்சனைகள் எல்லாம் இருந்தது அப்படின்னா இன்றைய நாளில் நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை செஞ்சு பாருங்கள். அற்புதமான பணவரவு ஏற்படும். கடன் பிரச்சனை நீங்கும். வீட்டில் ஒரு சந்தோஷம் நிம்மதி வந்து பெருகும். சரி, இந்த பரிகாரத்தை எப்படி செய்யணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ஏன் இன்றைக்கி இதை செய்கிறோம் அப்படின்னு சொல்லிடுறேன். இன்றைக்கி ஜூன் மாதத்தின் பதிமூணாம் தேதி, வைகாசி மாதத்தின் முப்பதாம் தேதி நிறைஞ்ச வெள்ளிக்கிழமை. இந்த வெள்ளிக்கிழமைங்கிறது மகாலட்சுமி தாயார் வழிபாட்டிற்கும் அவங்கள அதிதேவதையாக கொண்ட சுக்கிர பகவான் வழிபாட்டிற்கும் ஏற்ற ஒரு நாள். இது உங்களுக்கே வந்து தெரியும். மேலும் இது வைகாசி மாதத்தினுடைய கடைசி வெள்ளிக்கிழமை. ஒரு மாதத்தின் முதல் தேதி கடைசி தேதி ரெண்டுமே வந்து முக்கியம். அதே போல் முதல் வெள்ளி கடைசி வெள்ளி இதுவுமே வந்து ரொம்ப முக்கியம். இப்போ நான் சொன்ன இந்த தீராத பிரச்சனைகள் இருக்கிறவங்கெல்லாம் இந்த வைகாசி கடைசி வெள்ளியில் நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை செய்வது அற்புதமான பலனை வந்து உங்களுக்கு கொடுக்கும். இந்த பரிகாரத்தை எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக சுக்கிர ஓரை நேரத்தில் தான் செய்யணும். ஒரு சில பரிகாரங்களுக்கு வந்து அந்த டைமை ஃபாலோ பண்ண முடியலனா ராகு காலம் யமகண்டம் தவிர்த்து மற்ற நேரத்தில் செய்யுங்கன்னு சொல்லுவேன். ஆனால் இதுக்கு அவசியம் சுக்கிர ஓரையில் தான் நீங்கள் செஞ்சாகணும். சுக்கிர ஓரை வெள்ளிக்கிழமையில் காலையில் ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு ரெண்டு, இரவு எட்டு டு ஒன்பது, இந்த மூன்று நேரங்களில் வரும். இப்போ காலையில் டைம் நமக்கு முடிஞ்சிருச்சு. ஆனால் மதியம் ஒன்று டு ரெண்டும் இரவு எட்டு டு ஒன்பதும் இருக்குது. அதனால் அந்த ரெண்டு நேரத்தை நீங்கள் கெட்டியாக பிடிச்சிக்கோங்க. அடுத்து யாரெல்லாம் இந்த பரிகாரத்தை செய்யலான்னா நான் சொன்ன பிரச்சனைகள் நீங்கணும்னு நினைக்கிற ஆண்கள் பெண்கள் யார் வேணுமானாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். பெண்கள் ஒரு வேளை பீரியட்ஸாக இருந்தீங்க அப்படிங்கும்போது நீங்கள் வந்து வீட்டில் இருக்கிற வேறு யார்கிட்டையாவது சொல்லி கூட செய்யலாம். சரி, இது எப்படி செய்யணும், இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன அப்படின்னு பார்த்தலாம். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்திங்கன்னா நாலுங்கிற எண்ணிக்கையில் அகல் விளக்கு வந்து தேவைப்படுது. இந்த அகல் விளக்கு வந்து புதுசாக வாங்கணுங்கிற அவசியம் கிடையாது. வீட்டில் கார்த்திகை தீபத்துக்கு பயன்படுத்தின விளக்கு இருக்கும் இல்லையா, அதையே எடுத்துக்கோங்க. நாளையும் நல்லா வந்து ஒரு கிளாத்து வச்சு தொடச்சி நல்லா அந்த எண்ணெய் பிசுக்கெல்லாம் போகிற மாதிரி க்ளீன் பண்ணிக்கோங்க. அதன் பிறகு நமக்கு தேவைப்படுறது மகாலட்சுமி தாயாரின் அம்சம் பொருந்திய கல்லுப்பு வந்து தேவைப்படுது. இந்த கல்லுப்பு தான் நம்மளுடைய வாழ்க்கையவே வந்து மாற்ற போகுது. இப்போ இந்த கல்லுப்பானது புதுசாக இருக்கிறத எடுத்துக்கணுமா இல்லை சமையலறையில் பயன்படுத்துகிறத எடுத்துக்கலாமான்னு கேட்டிங்கன்னா புதுசாக இன்றைக்கி கல்லுப்பு நீங்கள் வாங்கிட்டு வந்து பயன்படுத்துறது சிறப்பு. அதுவும் சுக்கிர ஓரை நேரத்திலேயே வாங்குறது இன்னும் உங்களுக்கு அற்புதமான பலனை வந்து கொடுக்கும். சரி, இப்போ புதுசாக ஒரு பேக்கெட் இருக்குது, ஓப்பன் பண்ணல, அதை எடுத்துக்கலாமா, இல்லை பூஜை அறையில் நாங்கள் பரிகாரத்துக்குன்னு கல்லுப்பு வச்சுருக்கோம் அதை எடுத்துக்கலாமான்னு கேட்டால் தாராளமாக எடுத்துக்கோங்க. இப்போ அதில் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து இப்போ இந்த நாலு அகல் விளக்குலையும் வந்துட்டு நீங்கள் உங்களுடைய வலது கையால் எடுத்து அழுத்தம் கொடுத்து பிடித்து அந்த அகலில் வந்து போட்டு இதை நிரப்பிக்கோங்க. சாதாரணமாகவே கல்லுப்பு வச்சு செய்யக்கூடிய பரிகாரத்துக்கு அதிக பலன்கள் வந்து கிடைக்கும். அதுவும் வெள்ளிக்கிழமை நாள் சுக்கிர ஓரை அப்படிங்கும்போது கேட்கவே தேவையில்லை, பல மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் வந்து நடக்கிறத கண்கூடாக பார்ப்பீங்க. சரி, இப்போ இந்த நாலில் ஒரு விளக்கில் மட்டும் நீங்கள் ஒரு ஒரு ரூபாய் நாணயத்தை வந்து நீங்கள் வைக்கணும். இந்த நாணயத்தை வைக்கிறதுக்கு முன்னாடி உங்களுடைய இடது உள்ளங்கையில் வச்சுட்டு வலது கை கொண்டு மூடிக்கிட்டு உங்களை தேடி பணம் வரணும், வீட்டில் இருக்கிற அந்த பண கஷ்டம் நீங்கணும், வறுமை நிலை நீங்கணும்னு மனதார மகாலட்சுமி தாயாரை வேண்டிக்கிட்டு அதன் பிறகு இந்த ஒரு ரூபாயை வந்து நீங்கள் கல்லுப்பில் வைக்கணும். அதுவும் இப்படி சொருகி வைங்க. அதாவது காசு வந்து நிற்கிற மாதிரி நீங்கள் அப்படியே வந்து சொருகி வைங்க. இப்போ இந்த ஒரு ரூபாய் வச்சுருக்கிற இந்த அகலை எடுத்துகிட்டு போயிட்டு நீங்கள் வீட்டு பூஜை அறையில் வந்து வைங்க. வீட்டு பூஜை அறையில் சாதாரணமாகவே கல்லுப்பு வைக்கிறது நல்ல ஒரு பண வரவு கொடுக்கும். அதுவும் நம்ம ஒரு ரூபாயோடு சேர்த்து வைக்கிறது இன்னும் நல்ல பலனை வந்து கொடுக்கும். நம்ம செய்யக்கூடிய நேரத்துக்கும் அந்த சக்தி வந்து உண்டு. இப்போ இதை பூஜை அறையில் வச்சுருங்க. இப்போ பெண்கள் பீரியட்ஸாக இருக்கிறீங்கன்னா வீட்டில் குழந்தைங்க இருந்தாங்கன்னா அவங்கக்கிட்ட கொடுத்து பூஜை அறையில் வச்சுருங்க. இப்போ அடுத்த அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. இப்போ இதை நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு உங்கள் வீட்டில் பாத்ரூம் இருக்குது இல்லையா, குளியலறை, அங்கே வந்துட்டு நீங்கள் அந்த வென்டிலேஷன் போகிறதுக்குன்னு கொஞ்சம் இடம் இருக்கும் பாருங்கள், அந்த மாதிரி ஹைட்டான இடத்துல வச்சுருங்க. அதாவது தண்ணி பட்டு கரையாத மாதிரி ஒரு இடத்துல நீங்கள் வச்சுருங்க. அடுத்ததாக இன்னொரு அகல் எடுத்துக்கோங்க. இதை வந்து உங்களுடைய வீட்டு நிலைவாசல் கதவு பக்கத்தில் வந்து வைக்கணும். அதாவது உள்புறமாக வெளிப்புறமான்னு கேட்டிங்கன்னா உள்புறம் வைக்கணும். அதாவது நீங்கள் ஹாலிலேருந்து இப்படி கதவை திறந்தீங்கன்னா அந்த கதவு போய் ஒரு இடத்துல ஒதுங்கும் பாருங்கள். அங்கே பார்த்தீங்கன்னா கதவு இடிச்சுக்காத மாதிரி சின்னதாக ஒரு டைல்ஸ் கூட சப்போர்ட்டு கொடுத்துருப்பாங்க. அந்த இடத்துல வச்சிங்கன்னா கதவு போய் அதை இடிக்கவும் இடிக்காது, நல்ல ஒரு சேஃபான ஏரியா அப்படின்னே சொல்லலாம். அந்த கார்னர் பகுதி, அந்த மூளை பகுதியில் ஒரு அகலை வந்துட்டு நீங்கள் வச்சிடணும். அடுத்து இன்னொன்று நம்ம நம்மளுடைய படுக்கை அறையில் வந்து வைக்கணும். இப்போ நீங்கள் ஹாலில் தான் படுத்து தூங்குறீங்கன்னா இப்போது ஹால்லேயே வச்சுக்கலாம். இல்லைன்னா நீங்கள் பெட்ரூமுங்கிறது பார்த்திங்கன்னா தென்மேற்கு மூலையில் தான் இருக்கும், சவுத் வெஸ்ட் கார்னரில் தான் இருக்கும். அங்கே தான் வந்து நம்ம பணமெல்லாம் கூட வைப்போம். அதாவது பீரோலாம் வந்து வச்சுருப்போம், ஏன்னா அது குபேர மூலைன்னு சொல்லுவோம். இப்போ அந்த இடத்துல நீங்கள் இதே போல் ஒரு அகலை வந்துட்டு நீங்கள் வச்சிடணும். மொத்தம் நாலு இடத்துல இது போல் வந்துட்டு நீங்கள் கல்லுப்பு வந்து வைக்கணும். மற்ற நாட்களில் செய்கிறத காட்டிலும் இந்த வைகாசி கடைசி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு இது செய்கிறது நிறைய விசேஷமான பலனை கொடுக்கும். இதுக்கு பெரிய காரணம் இருக்குது. ஆனால் அதெல்லாம் நான் வந்து இந்த வீடியோவில் சொன்னால் இன்னும் வீடியோ வந்து லென்த்தாக போகும். அதனால் இங்கே வைக்கணும் அப்படிங்கிறது மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. சரி, இது எத்தனை நாள் அப்படியே இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு மாதம் வரைக்கும் அப்படியே இருக்கணும். வைகாசி கடைசி வெள்ளி வச்சிட்டிங்க, இது அப்படியே இருக்கட்டும். ஆனி மாதம் கடைசி வெள்ளி வரும் இல்லையா, அந்த சமயத்தில் இதில் இருக்கிற இந்த கல்லுப்பெல்லாம் வந்துட்டு நீங்கள் தண்ணீரில் வந்து கரைச்சி விட்டுறலாம். பூஜை அறையில் வச்சுருக்கிறீங்க பாருங்கள், இதையும் வந்து தண்ணீரில் வந்து கரைச்சி விட்டுருங்க. அந்த ஒரு ரூபாய் நீங்கள் மங்கள பொருட்கள் வாங்குறதுக்கோ இல்லை கோவில் உண்டியலில் போடுறதுக்கோ பயன்படுத்திக்கோங்க. நீங்கள் இந்த உப்பை வந்து அடிக்கடி கவனிங்க, ஒரு பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறை. அப்போ வந்து உப்பு ரொம்ப கருப்பாக இருந்துச்சு அப்படிங்கும்போது நீங்கள் ஒரு மாதம் வரைக்கும் வெயிட் பண்ண வேண்டாம், இம்மிடியட்டாகவே அதை வந்து மாற்றிருங்க. இப்படி மட்டும் நீங்கள் செஞ்சு பாருங்கள். நான் மேலே சொன்ன அத்தனை விதமான பிரச்சனைகளும் உங்கள் கண்ணு முன்னாடியே சூரியனை கண்ட பனி போல் விலகிறத நீங்கள் வந்து பார்ப்பீங்க. அதன் பிறகு நான் சொல்லலைனாலும் ரெகுலராக வந்துட்டு நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்ய ஆரம்பிச்சிருவீங்க. அவசியம் செஞ்சு பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.